இன்றைக்கி நம்ம mango jam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையில் விற்கிற ஜாம்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு ஆறு மாதம் வரை கெடாமல் வச்சுருக்கலாம். இது வந்து ஒரு மாதத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம் அந்த ஜாமை. நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். எந்த மாம்பழம் எடுக்கிறோமோ அதுக்கு தக்கன சீனி சேர்த்துக்கணும். இது இமாம் பசந்த் மாம்பழம். இந்த சைஸ் மாம்பழத்துக்கு நூற்றம்பது கிராம் சீனி எடுத்திருக்கேன். இது ஒரு எலுமிச்சம்பழம். நீங்கள் வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்க மாம்பழமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சீனி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல மாம்பழத்தை தோல் சீவி மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து மாம்பழத்தை நல்லா நைஸாக கூழ் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது மாம்பழம் அரைச்ச மாம்பழத்தை வந்து இந்த நான்ஸ்டிக் பேனில் எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா ஒரு கப் நிறைய சேர்க்கலாம். ஏன்னா மாம்பழம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி வேணும். கடையில் வாங்கி ப்ரிசர்வேட்டிவ்ஸோடு சேர்த்து சாப்பிட்றத காட்டிலும் நம்மளே இப்படி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் செஞ்சுக்கலாம். இதை வந்து அடுப்பில் வைப்போம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் அடி பிடிக்காமல் வரும். இதுக்கு வந்து கலர் சேர்க்க தேவையில்லை. மாம்பழ கலர் இந்த கலரே போதும். இல்லை கலர் விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதுலேயே சுகரையும் சேர்த்துருவோம். இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன். முதல்ல அடுப்பை கொதி வர்ற வரைக்கும் நல்லா கூட வச்சுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்படி கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் வேக வேக நல்லா மசிஞ்சிரும், ஒன்றா சேர்ந்துடும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு நல்லா வற்றணும். இது சீனி ஆரம்பத்திலே போட்டு கொதிக்க வச்சா தான் ஜாம் பதத்துக்கு ஈஸியாக வரும். அந்த ஸ்டிக்கினஸ் வந்தால் தான் ஜாம் பதம் வரும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து சீனி போதுமானு சாப்பிட்டு பார்த்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்து கொஞ்சம் சீனி பத்தாட்டி போட்டு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சீனி போட போகிறேன், எனக்கு கொஞ்சம் பத்தலை. இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா வற்ற வச்சுருங்க. இன்னமும் நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வரல, ஜாமோட பதம் வரல. அதனால இன்னும் கொஞ்சம் வற்ற வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஊற்றிக்குவோம். நீங்கள் வந்து பதம் சரியா அப்படின்னு அப்படின்றத எப்படி பார்க்கணும்னு சொன்னால் கொஞ்சமாக அப்படி ஊற்றி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அது வந்து ஜாமோட பதத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஊற்றி ஆற வச்சது வந்து ஜாமோட பதத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை அடுப்பு அமர்த்திடலாம். ஏன்னா இதுவும் ஆறுனதுக்கப்புறம் அந்த பதம் வந்துடும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இதை இன்னும் கொஞ்சம் வற்ற வைக்கணும்.
இப்போ இது வந்து ஏற்கனவே ஆற வச்சது. இன்னும் அந்த பதம் வரல, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். அந்த வ அந்த பதம் வர்ற வரைக்கும் அது கொதிக்கட்டும். இப்போ வந்து ஜாம் நல்லா சரியான பதம் வந்துருச்சு. இப்படி தூக்கி ஊற்றினா பாருங்கள், இவ்வளவுக்கு இவ்வளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் ஆறுனதுக்கப்புறம் அவங்களுக்கு சரியாக வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் பாட்டிலில் மாற்றணும். கொஞ்சம் கூட வெது வெதுன்னு கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இதை பாட்டிலில் மாற்றிடலாம். இப்போது ஜாம் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஹல்வா மாதிரி எடுக்க வரணும். அப்போ தான் ஜாம் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஈரம் இல்லாத பாட்டில் எடுத்துக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தால் சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போது mango jam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.